நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் தமிழ்நாட்டின் கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த வெள்ளிங்கிரி. பெரிய மூட்டுவலி மற்றும் நரம்பு பிடிப்பு காரணமாக கிட்டத்தட்ட 3 மாதங்களாக என் தோள்பட்டையில் கடுமையான வலியால் அவதிப்பட்டு வந்தேன். வலி மிகவும் கடுமையாக இருந்ததால் என் அன்றாட நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தியது. என்னால் என் வாகனத்தை ஓட்ட முடியவில்லை. நான் ஒரு எலும்பியல் நிபுணரை அணுகினேன். MRI scan செய்து கொண்டேன். மேலும் அறிவுறுத்தப்பட்டபடி சிகிச்சையை தொடர்ந்தேன். ஆனால் என் நிலையில் மிகச்சிறிய அளவில்தான் முன்னேற்றம் இருந்தது. தோள்பட்டை வலி குறைய வேண்டும் என்று நானும் என் மனைவியும் ஒவ்வொரு நாளும் சங்கல்பத்துடன் சோம பிரார்த்தனையை தொடர்ந்து செய்தோம். நான் சோமநீரை உட்கொள்ளத் தொடங்கிய போது வலி மெதுவாக குறையத் தொடங்கியது. எங்கள் நகரத்தில் நடந்த ஐஸ்வர்ய சோமதீக்ஷா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. எனது பிரச்சனையை தீர்க்க பிரார்த்தனை மற்றும் தீக்ஷா எடுத்த பிறகு மறுநாள் வலி கணிசமாக குறைந்தது. நமது தாசாஜியின் அறிவுரைப்படி பசுக்களுக்கு கீரை ஊட்டுதல், காகங்களுக்கு உணவளித்தல், எறும்புகளுக்கு சர்க்கரை வழங்குதல் போன்ற கர்ம விமோசனத்திற்கான மற்ற சாதனாக்களை நான் தொடர்ந்து செய்ததால் வலி மறைந்தது. எனக்கு இந்த நம்ப முடியாத ஆரோக்கிய அதிசயத்தை அளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.